அதாவது சமூகத்துல வந்து நிக்காம எலிசா சொன்ன எந்த ரீசனையுமே கர்த்தர் கேட்க விரும்பவில்லை. அவன் சொல்ற ரீசன் வேல்யூபிளான ரீசன் தான். ஆனா ஆண்டவர் சொன்னீங்க, நீ கேட்க, அவருக்கு கேட்க பிடிக்கல. சமூகத்துல இருக்கிறவனோடு கர்த்தருக்கு பேச பிடிக்கும், அவன் சொல்றதை கேட்க பிடிக்கும். சமூகத்தில் இல்லாதவன் அவன் என்ன சொன்னாலும் அவருக்கு கேட்க பிடிக்காது. வார்த்தை கேட்ட பிறகு என்ன செய்கிறோம்? சாமுவேல்கிட்ட கர்த்தர் பேசுகிறார். சாமுவேல்கிட்ட கர்த்தர் பேசுகிறார். ஏலியை குறித்து, ஏலி குடும்பத்தை குறித்து பேசுகிறார். இப்பொழுது ஏலி சாமுவேலை கூப்பிடுகிறார். ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் வாசிக்க வேண்டாம், பதினாறு முதல் நீங்க பாத்தீங்கன்னா சாமுவேலை கூப்பிட்டு கர்த்தர் உன்கிட்ட சொன்ன காரியம் என்ன என்று பதினேழுல கேட்கிறார். அவர் உன்னிடத்தில் சொன்ன சகல காரியத்திலும் யாதொன்றையும் எனக்கு மறைக்க கூடாது, எல்லாத்தையும் சொல்லுங்கிறார். பதினெட்டாவது வசனத்துல சாமுவேல் ஒன்றையும் மறைக்காமல் அத காரியத்தை எல்லாம் அவனுக்கு அறிவித்தான். அறிவித்ததும் இந்த ஏலி என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? சமூகத்துல போயிருக்கணும். ஆனா அந்த ஏலி என்ன பண்ணான் தெரியுமா? அவர் தமது பார்வைக்கு இப்படியா சொல்லணும், நீ போய் விழ வேண்டாமா? ஆமென். எழும்பி சமூகத்துல போக மனசில்ல. ஒன்று சாமுவேல் மூன்று ஒண்ணுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஏலி தன் ஸ்தானத்தில் படுத்து கொண்டான். மூன்று ஒண்ணு தானே? ரெண்டாவது வசனமா வாசிங்க.
ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்துக் கொண்டிருந்தான் படுத்துக் கொண்டிருந்தான்.
அந்த அந்த தன் ஸ்தானத்திலே அவன் படுத்தே இருக்கிறான், படுத்து இருக்கிறான். சாமுவேல்ட்ட ஆண்டவர் சொல்றார். என்னப்பா சொன்னாரு? எல்லாத்தையும் சொல்லு. எப்படி உங்க குடும்பத்தை இப்படி இப்படி எல்லாம் பண்ணு, ஆண்டவர் ரொம்ப கோபத்துல இருக்கிறாங்க. அவர் தம் பார்வைக்கு எழும்ப தோணல. ஆனா பிள்ளைங்க யுத்தத்துக்கு போக மட்டும் போகும்போது மட்டும் சேர்ல எழும்பி உட்கார்ந்து இருக்கிறான், உட்கார்ந்து இருக்கிறான். வார்த்தை வருது, அது வாக்குத்தத்தமோ எச்சரிப்போ. வார்த்தை வந்த பிறகு நம்ம எங்க இருக்கிறோம்? கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானபடி அப்படி விட்டுட்டு போகவா? இதுக்கா பேசுகிறார்? ஆக ஒரு ராஜாவுக்கு கேட்காத வார்த்தை பாடுள்ள மனுஷன் காதுல கேட்க பண்ணது எதற்காக? உங்க குடும்பத்துல மற்ற யாருக்கும் கேட்காத சத்தம் உங்க காதுகள்ல கேட்க பண்ணினது எதற்காக? நீ சமூகத்துல வந்து நிப்பேன்னு கர்த்தர் நம்பினதுனால தானே.
அந்த ஏலி பெரிய இழப்ப பார்க்கிறான், பெரிய இழப்ப பார்க்கிறான். அவன் ஃபர்ஸ்ட் அந்த சத்தம் கேட்கும் போது அவன் எழும்பி உட்கார்ந்து இருப்பானா, சமூகத்தில் உட்கார்ந்து இருப்பானா? என் ஆண்டவருக்கு கோபம் வருங்க, ஆனா அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ ஏங்க ஏங்க அந்த தயவு, அந்த அந்த கோபத்துல இருக்கிறவருடைய தயவை பெற்றுக்கொள்ள என்ன செய்யணுமோ ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறோம்? சத்தம் வருதா சமூகத்துல வந்துரு. சொல்லுங்க, சத்தம் வருதா சமூகத்துல வந்துடணும். தாவீது அப்படிதான் வந்தான். தாவீது ஆண்டவர் பிடிக்காத ஒரு காரியத்தை பண்ணிடுவாரு, லெக்கம் பார்க்க ஆரம்பிச்சிருவார். அன்னைக்கு ஒருத்தனா இருந்து அடிக்கிறான், நீயோ வில்லை ஈட்டிய நம்பி வர, நான் வந்து நீ ஈட்டியோடு பட்டயத்தோடு வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேல் சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே வருகிற. இப்படி வந்தவன் தாவீது. இப்போ கொஞ்சம் ராணுவம் எல்லாம் கொஞ்சம் ஆட்கள்லாம் கூட வந்ததும் அன்னைக்கு என்ன சொல்லுவார்? சில ரதங்களை குறித்து குதிரைகளை குறித்தும். இன்னைக்கு நிறைய ரதம் வந்துட்டு கவுண்ட் பண்ணி எவ்வளவு இருக்குன்னு பாரு. அவ யோவாப் சொல்றார், ஆண்டவர் இதை விட நிறைய தருவார், ஆனா இப்படி என்றது, ஏய் நான் ராஜா. அது ஆண்டவர் பிடிக்கல. ஆண்டவர் பெரிய வாதை அனுப்புவார், பட்டயத்தோட தூதன் நிக்கிறான். அப்போ இன்ஃபர்மேஷன் வருது, தூதன் பட்டயத்தோட நிக்கிறான். தாவீது, ஆண்டவரே அவன் வேண்டாம் ஆண்டவரே, கர்த்தர் கையில் விழுவேனாக. ஆமேனா, கர்த்தர் கையில் விழுவேனாக. ஏன்? அவர் அடிக்க ஓங்கினாலும் நான் அப்பான்னு கூப்பிட்டா எனக்கு இறங்கிடுவா. அவன் போ நேர பலிபீடம் கட்ட போறான், பலிபீடம் கட்ட போறான். வாக்குத்தத்தம் வந்தாலும் வாதை வந்தாலும் ஒரு தேவ பிள்ளை போய் நிக்க வேண்டிய இடம் சமூகம். சிலருக்கு வாக்குத்தத்தம் வந்தா மட்டும்தான் போவாங்க, வாதை வந்தா வாக்குத்தத்தம் வந்தாலும் வாதை வந்தாலும் நாம் காணப்பட வேண்டிய இடம் அவர் சமூகம். நோவாவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? எபிரேயர் பதினொன்று ஏழு வாசியுங்கள்.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து
நல்ல இந்த வேட கவனிக்கணும். தற்காலத்திலே
காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று.
அப்ப கர்த்தருடைய வார்த்தை வருதுனாலே அது தற்காலத்திலே. எல்லாரும் சொல்லுங்க. அப்ப இப்ப தெரியாது, நாளைக்கு, அதுதான் அதனுடைய அர்த்தம். தற்காலத்திலே காணாதவைகள். மழைன்னா என்னன்னு இன்னும் ஜனங்கள் பார்க்கல. நோவா காலத்துக்கு அப்புறம் தான் மழைன்னு ஒன்னே தேசத்துல என்ன செய்யுது வருது. தற்காலத்திலே நல்ல வாக்கு தத்துவத்தை உடைய தேவ பிள்ளை இதை மனசுல வச்சிருக்கணும். வாக்கு தத்தம் வருதா, இது தற்காலத்தில் காணப்படாதவைகள். ஆனா இப்போ தெரியல, ஆனா நாளைக்கு தெரியும்.
இதான் வாக்குத்தத்தம். அவன் தேவ எச்சரிப்பை பெற்று எப்படி மாறினான் தெரியுமா?
பயபக்தி
பயபக்தி உள்ளவனானான். இரைச்சலின் சத்தம் கேட்கிறது. நீ கேட்ட சத்தம் எல்லா காதுகளுக்கும் கேட்கணும்னா நீ மாறணும். எலியாவுக்கு மட்டும் கேட்ட சத்தம் இன்னும் கொஞ்ச நேரத்துல எலியாவின் வேலைக்காரனுக்கு கேட்க போகிறது, ஆகாவுக்கு கேட்க போகிறது, எல்லாருக்கும் கேட்க போகிறது. எல்லாருக்கும் கேட்கணும்னா நீ மாறணும். அவங்க அவங்க லிட்டரலா அதை கேட்கணும். அவங்க எழுத்தின்படி அதை கேட்கணும். நீ ஆவியின்படி கேட்டதை அவங்க எழுத்தின்படி கேட்கணும். அதான் ஆகாவே நீங்க போ, நீங்க போய் பிரயோஜனம் பண்ணுங்க, நாங்க எல்லாரும் அங்க போறோம், நீங்க போங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. என்ன வேலை இருக்கு? நான் சமூகத்துல இருக்கணும். எப்படி இருக்கும்? எலியாவே கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணிட்டு இருக்க, நாளைக்கே கூறு மாறுவான் இந்த ஆகாப். யேசபேல் போய் என்ன பேசுவாளோ தெரியாது. கிடைக்கிற ராஜா கூட போஜனம் பண்ணுகிற வாய்ப்பு இருக்கிறது. ராஜா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் எலியாவை கூட்டிட்டு போலாம். ஏன்னா பாகாலின் தீர்க்கதரிசி எல்லாம் அவுட்டு. இப்போ ஜனங்கள்லாம் அங்கீகரித்த தீர்க்கதரிசி, ஜனங்கள்லாம் கர்த்தரே தேவன் என்று சத்தம் போட்டாங்க. இனி எலியாவை விட்டுறக்கூடாது, இனி எலியா தான் எல்லாம் கூட்டிட்டு போலாம். ரதத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க போங்க, எனக்கு வேலை இருக்கு. வார்த்தை வந்ததுக்கு அப்புறம் சமூகத்தை விட்டு விலகும்படியாக நிறைய ஓப்பனிங் கிடைக்கும், நிறைய ஓப்பனிங் கிடைக்கும். ஆவியான ஒரு சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். நிறைய சான்ஸ், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நம்ம ஒரு காலத்துல நமக்கு ட்ரீமா இருந்தது ராஜா கூட டின்னர், ராஜா ராஜா கூட லஞ்ச், ராஜாவின் ரதத்துல, இதெல்லாம் அதுக்கப்புறம் ஓபன் ஆகும். உடனே நம்ம நமக்கு வேர்டு கிடைச்சில்ல, அதுக்கு அடையாளம் சொல்லிட்டு ஓடிடக்கூடாது. அவன் உடனே போட்டோ எடுத்து நானும் ஆகாவும் கேட்ட இரைச்சல் காணும். இப்ப வேற இரைச்சல்லாம் கேக்குது. ஹல்லேலூயா. இல்ல எனக்கு வேலை இருக்கு, சமூகத்தை விட்டு நாம் போயிடக்கூடாது. எங்கே ஓடுவே உங்க சமூகம்
விட்டு
உம்மை விட்டு விட்டு.
எங்கும் ஓடி ஓடி ஓடி.
ஸ்டார்டிங் என்னது? என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சானா. ஹல்லேலூயா, ஆமென். உங்க காதுல கேட்ட சத்தம் எல்லா காதுலயும் கேட்கணும்னா அது நடக்கணும், அது நடக்கணும். தற்காலத்திலே காணப்படாதவைகள்.
அதாவது ட்ரையா இருக்குங்க லேண்டு, பூமி வறட்சியின் உச்சத்துல இருக்கு. பஞ்சகாலம் வந்து ரெண்டு வருஷத்திலேயே யாக்கோபின் வீட்டுல இருக்கிறவங்க எகிப்துக்கு தேடி வர்ற அளவுக்கு வீடு காலியாச்சு. அப்ப இப்ப மூணு வருஷமா மழை இல்ல. ஒரு ராஜா புல்லு பறிக்க போற அளவுக்கு நிலைமை எப்படி? அப்ப பாத்துடுங்க, ஒரு ராஜா புல்லு பறிக்க போறான், புல்லு. அப்போ நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பங்கா பிரிச்சு புல்லுக்கு பங்கு பிரிக்கிறாங்க. ஒரு ராஜா புல்லு பறிக்கிற போற அளவுக்கு அந்த இடத்துல ஒருத்தன் காதுல மழை துளி விழுகிற சத்தம் கேட்கிறதுல்ல, பெருமழையின் இரைச்சல். அவன் நமக்கு தான் ரேமா கொடுக்க, நம்ம குடும்ப நிலைமை அப்படிதான் இருக்கு. ஆனா நமக்கு தான் வார்த்தை கேட்கப்பட்டிருக்கு. இது நம்ம கூட இருக்கிற மத்தவங்களுக்கு தெரியாது. அவங்க இஷ்டம் போல என்ன, அதே போல நாமும் பயணித்து சமூகத்தை விட்டு விலகிட்டான். இல்ல, தாவீதுக்கு வார்த்தை வருகிறது, வார்த்தை வருகிறது. அந்த வார்த்தை மீகாளுக்கு வரல, அந்த வார்த்தை வேற யாருக்கு? தாவீதுக்கு தான் வருது. தாவீது உட்பிரவேசித்து நானே மாத்திரம் ஆண்டவரே சமூகத்துல வார்த்தை உடையவன் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் கை பிடிக்கணும், பிடிக்கணும், பிடிக்கணும். கேயாசி ஆரம்பத்தில் எலியா எலிசாவை விட்டு போகும்போது எலிசாவின் மனம் உடன் பயணித்தது. ரெண்டாவது போகும்போது போயிரு, தனியா போறான், இருக்கக்கூடாது. ஆண்டவர் எங்க போனாலும் என் கூட நீங்க இருக்கணும். என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சானா
எங்கே ஓடுவேன்,
என்ன மறக்காதீங்க,
விட்டு விலகாதீங்க,
உங்க முகத்தை நீங்க மறைச்சா. கைகளை உயர்த்தி கண்களை ஏறெடுத்து சொல்லுவோம், எங்கே ஓடுவேன்
எங்கே ஓடுவேன் சமூகத்தை விட்டு,
உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியுமோ?
எங்கும் ஓடி ஒளிய முடியும், எங்கே ஓடுவேன் உங்க சமூகத்தை விட்டு, விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒழிய முடியும்.
உங்க ஆமே. ரெண்டாவதாக ரெண்டாவதாக அவன் கேட்டத மற்றவர்கள் கேட்க சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? அந்த வசனத்தை மறுபடியும் வாசியுங்கள். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ஒன்று.
பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீர் போம் போஜனபானம் பண்ணும், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்றான்.
பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது. இதை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். நாம் கேட்ட சத்தம் நம் சத்தமாக மாற வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க, நாம் கேட்ட சத்தம் நம் சத்தமாக மாறட்டும். நான் எதை பேசுறோம் பேசுகிறேனோ அது நான் கேட்டதா இருக்கணும்.
சங்கீதம் நூற்றி பதினாறு பத்திலே சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறான்? விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, ஒரு விஷயம் கூட சொல்லுங்க. அவன் விசுவாசித்ததை ஒருத்தன் பேசுறான் தெரியுமா? அவனுக்குள்ள என்ன ஆவி இருக்கு தெரியுமா? ஒன்று.